என்னதான் அரிசி போடுறானுங்களோ இந்த ரேஷன்ல. ச்சே, கல்லு மண்ணு நெல்லுன்னு ஊர்ல இருக்க குப்பையெல்லாம் இந்த அரிசியில தான் கிடக்குது. இதை கழுவி காய வச்சு அரைக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுது. எத்தனை வாட்டி படைச்சு, எத்தனை வாட்டி கழுவி, எத்தனை வாட்டி அரைக்கிறது? நாலு ஏழை பிள்ளைங்க சாப்பிட்றது நல்லா தான் போட்டா என்ன? எல்லாம் நம்ம நேரம். வீட்டுல இருக்கிறது உருப்படியா இருந்தா நம்ம ஏன் இப்படி நடந்து அல்லாடணும்? இப்படி ஒரு குடிகார மனுஷனை கட்டிக்கிட்டு என் காலம் ஃபுல்லா இப்படி ரேஷன்ல அரிசி வாங்கவும் சீமானம் வாங்கவுமே முடிஞ்சிரும் போல. எல்லாம் என் தலையெழுத்து.
அடியே, எதுக்கு இப்ப தனியா கிடந்து புலம்பிக்கிட்டு கிடக்க? என்னடி உனக்கு? எதுக்கு இப்ப காலையில இருந்து அரிசியை கழுவுறதும் காய வைக்கிறதும் கழுவுறதும் காய வைக்கிறதுமாவே இருக்க?
கிழவி, எல்லாம் உனக்கு தான். திடீர் திடீர் முறுக்கு வேணும், இடியாப்பம் வேணும், புட்டு வேணும்னு கேக்குறல்ல, செஞ்சு கொடுக்கணும்னா எல்லாம் எப்படி மரத்துலயே காய்ச்சி வரும்? இல்ல கடையில காசு கொடுத்து வாங்கி கட்டுப்படி ஆகுமா? அதான் ரேஷன்ல போட்ட பச்சரிசியை நல்லா கழுவி காய வச்சுக்கிட்டு கிடக்கேன். இதை எடுத்து மில்லுல கொடுத்து அரைச்சு வச்சாதான் உனக்கு கேட்கறப்பெல்லாம் இடியாப்பம் முறுக்குன்னு சுட்டு சுட்டு தர முடியும். இன்னைக்கு சமைக்கிற வேலை இல்ல, நேற்று வச்ச புளிக்குழம்போட விட்டாச்சு. சரி, இந்த வேலையை பாப்போமேன்னு வந்தா காலையில இருந்து வேலை சும்மா நெய்யி நெய்யின்னு இழுக்குது.
வா, அப்ப எனக்காக தான் இந்த அரிசியை கழுவி காய வச்சிட்டு இருக்கியா? நீ எல்லாம் சாப்பிடாம வந்து பாப்ப, அப்படிதானே?
சரி விடுங்க, எல்லாரும் சாப்பிடறதுக்கு தான் செஞ்சிட்டு இருக்கு.
ஆ ஆ, சரி சரி, உள்ளே எட்டு போய் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வெத்தலை வாங்கி வச்சிருக்கேன், அதை கொஞ்சம் எடுத்துட்டு வரியா? முட்டியெல்லாம் நோகுது.
ஆ ஆ, எடுத்துட்டு வரேன், எடுத்துட்டு வரேன். ஐ, ஈர அரிசி. அடி, அரிசி எடுக்காத. ஞம், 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 ஞம். அட சொல்றேன்ல, ஈர அரிசி தின்னக்கூடாது டி, நகரம் தாண்ட. ஏம்மா, எனக்கு ஈர அரிசின்னு உசுரு, உனக்கு தெரியாதா? அதை பார்த்தாலே வாய் நல்லா நம நமங்கும். எனக்கு தின்னே ஆகணும். அடி, ஈர அரிசி தின்னக்கூடாது டி, தின்ன உன் கல்யாணத்துல மழையா பெய்யும், தெரிஞ்சுக்க. நான்லாம் தின்னுவேன். கல்யாணத்துல மழை பெஞ்சா பெய்யட்டும், வரவன் வரட்டும், வராதவன் போகட்டும். எடு செருப்ப, என்ன பேச்சு பேசுற பத்தியா? வயசுக்கு ஏத்த மாதிரி பேசு. உன் வயசுல நாங்க கல்யாணம்னா வெக்கப்பட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்குவோம். இப்ப என்னன்னா நீ கூட கூட பேசிட்டு திரிய. இன்னொரு வாட்டி ஈர அரிசியில கையை வச்சா கையை உடச்சு போடுவேன் பாத்துக்க. எப்பத்தா சொல்ல, என்ன வேடிக்கை பார்த்துட்டு கிடக்க? எனக்கு கொஞ்சம் ஈர அரிசி வாங்கி கொடு.
அடி, உங்க அம்மா சொல்றது நெசம் தாண்டி. உங்க ஆத்தக்காரி சொல்ற மாதிரி தான். ஈரரிசி தின்னா கல்யாணத்துல மழை பேஞ்சே ஆகும். என் பாட்டி நான் சின்ன பிள்ளையா இருக்கப்பே இதை சொல்லுவாங்க. நானும் இதை கேட்டு கேட்டு நிறைய வாட்டி யாருக்கும் தெரியாம இந்த ஈரரிசி எடுத்து எடுத்து தின்னுவேன். என் கல்யாணத்துல ஒரே மழை, மாப்பிள்ளை வரத்துக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. கல்யாணத்தன்னைக்கு எல்லாருக்கிட்டையும் இந்த திட்டு தான் வாங்கினேன். சொன்னா கேளு, அதுலலாம் கை வைக்காத.
கேட்டியா? பெரியவர் சொன்னா நாலு நல்லதுக்கு தான் இருக்கும், தெரிஞ்சுக்க. போ, போய் பாட்டிக்கு வீட்டுக்குள்ள ஃப்ரிட்ஜில் வெத்தலை கவுளி இருக்கு, எடுத்துட்டு வந்து கொடு. பாட்டிக்கு வேணுமா? ஆ சரி.
அடியே ஒத்த ரோசா, என்ன பண்ணிட்டு இருக்க?
அட வா புள்ள நெட்டவள்ளி, என்ன நல்லா இருக்கியா?
ஆ, நல்லா இருக்கேன் பங்கஜம்மா, நல்லா இருக்கேன்.
சரி சரி, உங்க அத்தை என்ன ஆளையே காணோம், வீட்டில் இருக்காளா இல்லையா? ஒரே வேலையா என்ன?
வேலையாவது வெட்டியாகுது. வேலை பக்கத்தை நான் ஒருத்தி வீட்டில் இருக்கேன்ல, அது நல்லா குழந்தை சும்மா தான் சுற்றிக்கிட்டு தெரியுது. இப்போதான் எங்கள் அத்தையும் மாமனும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. சரி ஒரு எட்டு பண்டு பணம் கொடுப்போன்னு மல்லிகா அக்கா வீட்டு வரைக்கும் போனேன். அதான் நம்ம நாலு முடி வராளான்னு கேட்டுட்டு போகலாம்னு இங்கே வந்தேன்.
ஓ அப்படியா? அப்ப ஏன் 2 நாளா வீட்டு பக்கமே ஆளை காணோம்?
ஆ இன்னைக்கு வரேன்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. வருவாங்க வருவாங்க. அப்புறமா உங்கள் மீட்டிங் ஆரம்பிச்சுக்கோங்க.
நாங்க என்ன தேடி கடந்து என்னத்த மீட்டிங்க போட போறோம்? ஏதோ புதுசாக வச்சுக்கிட்டு இருக்கா.
உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? நாலு கிழமையும் ஒன்றா சேர்ந்து எங்கள் நாலு பேரையும் கழுவி கழுவி ஊற்றுவீங்க. நாங்கள் நாலு பேரும் ஒன்றா சேர்ந்து உங்கள் நாலு பேரையும் கழுவி கழுவி ஊற்றுவோம். அதுதானே உலக வழக்கம்.
ஆமா, உங்களை கழுவி கழுவி ஊத்துறதா எங்களுக்கு வேலை பாரு.
சரி சரி, நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எங்களுக்கு என்ன. வசந்தி இப்போ வரியா இல்லையா?
வரண்டி வரண்டி, நானும் காசை கொடுக்கணும்னு எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கேன். 2-3 நாளா என்ன போக முடியல மல்லிகாக்கா வீட்டு பக்கமே.
ஆ அதான் சொல்கிறேன், வா நீ வா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு எட்டு போய் பணத்தை கொடுத்துட்டு வந்துடுவோம். ரூபாவை கொடுத்துட்டு வந்தால் தான் வேலை நடக்கும். அப்புறம் ரூபா செலவாயிடுச்சுன்னு வையேன், நம்ம தான் அப்புறம் ஏதாவது அதை பண்ணி இதை பண்ணி புரட்டி கட்டிக்கிட்டு இருக்கணும். இருக்கிறப்பே கொடுத்துட்டோம்னா ஒரு வேலை முடியும்.
ஆமா ஆமா, நீ சொல்றது சரிதான். எத்த?
ஆ சொல்ல முடியும் என்ன?
நான் ஒரு எட்டு மல்லிகாக்கா வீட்டு வரைக்கும் போய் தீபாவளிக்கு பண்டு பணம் கொடுத்துட்டு வந்துடுறேன். நீங்க இந்த அரிசியை காக்கா குருவி கொத்தாம பாத்துக்கோங்க. முக்கியமா உங்க பேத்தி தின்னாம பாத்துக்கோங்க.
ஆ ஆ சரி சரி, நீ போயிட்டு வா, நான் பாத்துக்கிறேன்.
ஆ
போயிட்டு வரசா வாடி. நீ பாட்டுக்கு ஆடி அசைஞ்சு தேர் கணக்கா வராத, சொல்லிட்டேன்.
கிளம்பி வாயை மூடிட்டு வெத்தலை இடி. வருவேன் வருவேன்.
கொஞ்சம் கூட மரியாதை தரதில்ல. ச்சே. ஏம்மா அங்க பாத்தியா, நம்ம அண்ணியோட கூட்டாளி எல்லாம் வராங்க. ஐயா ஆமாண்டி வராளுகளே. இவளுக்கு கூட மாட்டினோம் அப்படியே கொண்டு போய் எல்லாத்தையும் ஒப்பிச்சு வச்சிருவாளுக. இப்ப என்ன சொல்லி சமாளிக்கிறது? அம்மா பேசாம கண்டுக்காம போயிடுவோமா? அடியே கூறு கட்டவளே, எப்படி கண்டுக்காம போவ? கண்டுக்காம போறாளா? கண்டுக்காம அறிவு கட்டவ. கண்டுக்காம போனா கண்டுபிடிச்சிருவாளுகடி. நம்ம சிரிச்சு பேசி நல்ல முறையில உறவை கொண்டாடிட்டு தான் போகணும். இவங்களை பார்த்தா முறைக்காம நல்லா சிரிச்சு வை. ஆ சரிம்மா சரிம்மா.
என்ன மல்லிகாக்கா மாமியார் நாத்தனார் இந்த பக்கம் வராக?
ஆமாம், இந்த கிழவி எப்போ பார்த்தாலும் உருன்னு தான் இருக்கும். இதுக்கிட்ட எதுக்கு பேச்சு கொடுத்துக்கிட்டு வா போவோம்.
அதுவும் சரிதான். வீட்டுல எந்த கிழவி இல்லை, நிம்மதியா ஒரு 2 நிமிஷம் அந்த அக்காட்ட பேசிட்டாவது வரலாம்.
ஆமாம் ஆமாம், கரெக்டு தான். வா, நமக்கு எதுக்கு வம்பு? வாயை கொடுத்தா வம்பு தான் வரும். நம்ம பாட்டுக்கு போவோம்.
ம்.
அடடே வசந்தி, ஆ நெட்டவள்ளி, நல்லா இருக்கீங்களாம்மா?
எங்களையே கேக்குறீங்கம்மா?
அப்புறம் வேற யாரை கேட்குறோம்? பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போறீங்க, ஏதோ அவசர வேலையா?
ஐயே இல்லம்மா, நீங்க ஏதோ வேலையா போறீங்க, அதான் குறுக்கிறதுக்கு பேசிக்கிட்டுன்னு.
ஏக்கா அதனால என்ன, ஒரே தெருவில் 80 வருஷம் இருக்கோம், 2 வார்த்தை பேசிட்டு போனா என்ன ஆக போகுது?
அடியே ஒத்த ரோசா, இது ஏங்கன்னு என்னாலே நம்ப முடியலையே. ஆத்தாலும் மகளும் என்ன நம்மள இப்படி வழிய வழிய வந்து பேசுகிறாங்க.
ஆமாண்டி, இந்த நிம்மி நம்மள வா போன்னு கூப்பிடும். இன்னைக்கு என்ன அக்கா நொக்காங்குது?
இதுங்க பேசுற பேச்சை பார்த்தா இன்னைக்கு மழை கண்டிப்பா வரும் போல.
சரி, எங்க வீட்டுக்கா?
ஆமாம்மா, உங்க வீட்டுக்கு தான் போறோம்.
ஆ, போங்க போங்க, போய் பொறுமையா இருந்து பேசிட்டு கீசிட்டு காப்பி தண்ணி குடிச்சிட்டு போங்க. போய் ஒரு எட்டு காய் வாங்கிட்டு வரேன், சரியா?
ஆ சரிம்மா.
அப்போ வரேன்க்கா.
ம். என் கண்ணு என்னாலே நம்ப முடியலையே.
நானும் அதே தான் நினைச்சேன்.
பரவாயில்ல, நடக்கிறதெல்லாம் நல்லதுதான். இந்த அம்மா நம்ம கிட்ட நல்லா பேச ஆரம்பிச்சிருச்சு. இனிமே தாராளமா மல்லிகைக்கு வீட்டுக்கு நம்ம போகலாம் வரலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. அது மட்டும் இல்லை, நம்மள்ட்ட இப்படி நல்ல விதமா பேசினா அக்காவை எம்பிட்டு நல்ல விதமா நடத்துவாங்க.
ஆமாண்டி ஒத்தரவாசா, நீ சொல்றதும் சரிதான். வா போய் மல்லிகாக்கா வீட்டில் கதை என்னன்னு கேட்போம்.
ஆ ஆ.
அடியே, மாப்பிள்ளை சொன்ன மாதிரி சொன்ன தேதிக்குள்ள பணத்தை திருப்பி கொடுத்துருவார்ல? ஏம்மா, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, அதெல்லாம் உன் மாப்பிள்ளை சொன்னபடி செஞ்சிருவாரு. நீ ஒன்றும் கவலைப்படாத, சீக்கிரம் நகையை வச்சு பணத்தை கையில கொடுமா. இல்லடி, இப்போதான் பொங்கல் முடிஞ்சிருக்கு, அடுத்து ஒன்றும் விசேஷம் இல்லை, ஒரு ஒரு மாதம் தாங்கும். இடையில எங்காவது திருவிழா கிருவிழா ஏதாவது ஃபங்க்ஷன் சொன்னாங்கன்னு வையேன், உங்க அண்ணன் நகையை எடு போட்டுட்டு போனான்பா. அப்புறம் இல்லைன்னா சரியான ஒம்பு தும்பல மாட்டிக்குவேன். அப்புறம் எனக்கு ஒன்றும் தெரியாதுடி. அப்புறம் உன்னோட சேர்ந்து நானும் வீட்டை விட்டு வெளில வந்துட வேண்டியதான். ஏம்மா, நீ ஒன்றும் பயப்படாத, இந்த நகைக்கும் பணத்துக்கும் நான் பொறுப்பு. உன் மாப்பிள்ளைய பத்தி உனக்கு தெரியாது, அவர் எல்லுனா என்னையா நிக்கிற ஆளு. அந்த மனுஷனை நம்பி என்ன பண்ணாலும் பழச்சிக்கலாமா? மண்ணையும் பொண்ணாக்குற மனுஷன் அவரு. நீ ஒன்றும் கவலைப்படாத. என்னமோ சொல்ற, உன்னை நம்பி தான் உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் நான் ஏதோ ஏதோ பண்றேன். கடைசியில் எனக்கு உழ வச்சு விட்றாதடி. ஏம்மா, என்ன நம்புமா? நீ வேற ரொம்ப நேரமா இங்கே நின்று குறு குறுன்னு பேசிட்டு இருக்கோம். சேட்டு எதுவும் தப்பா எடுத்துக்க போறாரு. சீக்கிரமா போவோம். சரி வா.
ஹரே, வந்தது அலமேலு பாட்டி மாதிரி இருக்கும். என்னன்னு தெரியல, குசு குசுன்னு அங்கேயே பேசிட்டு இருக்காங்க. நகையில எதுவும் வில்லங்கம் இருக்குமோ?
ஹலோ சேட்டு, நல்லா இருக்கியலா?
ஆ ஆ, நல்லா இருக்கான் நல்லா இருக்கான். நீங்க எப்படி இருக்குது?
ஆ, அதெல்லாம் நல்லா தான் இருக்கு.
மத்தாச்சி, ஏன் ரொம்ப நேரமா ஏதோ பேசிக்கிட்டே இருக்கீங்க? என்ன விஷயம்? ஏதோ ப்ராப்ளம்லாம் இல்லையே? நகையில் ஒன்றும் பிரச்சனை கிச்சனை இல்லையே? இல்லை உங்க நகை தானே?
என்னம்மா இது? இந்த சேட்டை கண்டுபிடிச்சிட்டா இது நம்ம நகை இல்லை, அண்ணன் வீட்டு நகைன்னு. ஐயோ, இவன் நம்ம அண்ணனை கூப்பிட்டு சொன்னாலும் சொல்லிடுவாமா. அடி, கொஞ்சம் பேசாம இரு, எதுக்கு எடுத்தாலும் பயந்துக்கிட்டு. நம்ம அங்கே நின்று குறு குறுன்னு பேசிக்கிட்டு இருந்தோம்ல, அதான் சேட்டை கொஞ்சம் பயந்துட்டாரு. இரு இரு, நான் எல்லாம் பேசி சமாளிச்சுக்கிறேன், நீ அமைதியா இரு. என்ன சேட்டு, என்ன பார்த்தா திருட்டு நகையெல்லாம் எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட அடமானம் வச்சு காசு வாங்கி தகடு தக்கம் பண்ற பொம்பளை மாதிரி தெரியுது, அதானே சொல்ல வர?
அரே பகவான், நான் எங்க அப்படி சொன்னான்? நான் அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லல. ரொம்ப நேரமா ஏதோ பேசிட்டு இருந்தீங்களே, அதான் கேட்டேன்.
ஆ, எல்லாம் என் பொண்ணு வீட்டு நகை தான். பொண்ணுக்கு கொஞ்சம் தேவைப்படுது, அதான் உங்ககிட்ட அடமானம் வைக்கலான்னு வந்தான். வேணானா விடு, பக்கத்து ஊர்ல போய் நான் அடமானம் வச்சுக்கிறேன். நீ ஒருத்தன் தான் இருக்கியா உலகத்திலேயே? வா. இம்மா, என்ன திரும்பிட்ட? இப்போ இந்த நகையை தூக்கிட்டு எங்க போப் போற? கொஞ்சம் வாயை மூடுடி, அவனே கூப்பிடுவான். திரும்ப.
அரே பகவான், அலமேலம்மாள், அலமேலம்மா.
என்ன சேட்டு, என்ன எதுக்கு போகட்டு இப்போ கூப்பிடுறேன்?
ஹே, நீங்க ஒன்றும் தப்பா எடுத்துக்காதீங்க. நான் ஏதோ தோணுனதை கேட்டுட்டேன். எல்லாம் ஒரு விளையாட்டுக்கு தான், எல்லாம் ஒரு ஜாலி.
ஆ, இந்த விளையாட்டுல என்கிட்ட வேணாம்னு சொல்லிட்டேன்.
சரி சரி, கோவப்படாம உட்காருங்கோ.
ம்.
இங்க பேர் செட்டு, என் பொண்ணை விட்டு நகை இது. நான் என் பொண்ணுக்கு போட்டது தான். ஏதோ மாப்பிள்ளை ஏதோ தொழில் தொடங்க போறாரா, அதனால பிஸ்னஸ் கிஸ்னஸ் வைக்கணும்னு கொஞ்சம் பணம் கேட்குறாரு. அதான் வெளியே எங்கேயும் போக வேணாம், நமக்கு தெரிஞ்ச சேட்டு தானே, கொஞ்சம் கூட்ட குறைச்சனாலும் பார்த்து பண்ணிடுவேன் தான் உன்கிட்ட கூட்டிகிட்டு வந்தேன்.
அதெல்லாம் தாராளமாக பண்ணிக்கலாம். கொடுங்க கொடுங்க.
ஆ ஐயா சேட்டு, இந்த எல்லாம் புது நகை, என் கல்யாணத்துக்கு போட்டது. செஞ்சு ஒரு 3-4 வருஷம் தான் ஆகுது.
ஆ ஆ. ஒரு 5 நிமிஷம் இருங்க, நான் செக் பண்ணி சொல்கிறேன்.
ஆ எங்களுக்கு 5 லட்ச ரூபா வரைக்கும் வேணும். இதில் வளையல், பெரிய அடுக்கு ஆரம் எல்லாம் இருக்குது, கொஞ்சம் பார்த்து கொடு.
ஆ ஆ, பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம், பார்த்துட்டு சொல்கிறேன். இந்த சேட்டு.
ம் ம். என்னம்மா இந்த ஆளு பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்கிறேன், எனக்கு 5 லட்ச ரூபா வேணுமே. ஏண்டி இருக்கிறத வாங்கிக்கடி, அம்மாவால் முடிஞ்சது தாரேன். அம்மா பேசி ஒரு 5 லட்சம் ரவுண்டாக வாங்கி கொடுமா. ஏண்டி நானே பணத்தை தரப்போறேன், அந்த ஆள் தரணும்டி. இரு இரு நீ பார்க்குறேன்.
அரே அலமேலு அம்மாள்.
ஆ சொல்லுங்க சேட்டு.
இந்த நகைக்கு நீங்கள் கேட்குற பணம் அளவுக்கு வராது. ஒரு 4.5 லட்சம், 4.5 தரலாம். வேணுமா?
எம்மா எம்மா ரவுண்டாக கேளுமா, எனக்கு 5 இருந்தால் நல்லா இருக்கும். இரு இரு கேட்குறேன். ஏன் சேட்டு இம்புட்டு தூரம் பழகிருக்கா, நீயும் என் பையனும் வேற கூட்டாளிங்க, கொஞ்சம் பார்த்து போட்டு ஒரு 5 தரலாம்ல. பழகினவங்கள்ட்ட எப்படியா நடந்துக்கிறது?
சரி சரி அலமேலம்மாள், உங்களுக்காக ரவுண்டா 5 தாரேன். வட்டியை மட்டும் கரெக்டாக கொண்டு வந்து கட்டிடணும், சரியா?
ஆ ஆ, அதெல்லாம் கரெக்டாக கொடுத்துருவோம்.
ஆ சரி, பணத்தை வாங்கிக்கோங்க. அரே பையா, இந்த நகையை வச்சுட்டு பணத்தை எடுத்துட்டு வா.
இந்தாண்ணே, இதுல 5 லட்சம் இருக்கு.
ஆ இந்தாங்க அலமேலம்மாள், நீங்கள் கேட்ட மாதிரி மொத்தமாக ரவுண்டாக 5 லட்சமாக கொடுத்துருக்கான் இந்த சேட்டு.
ஆ நன்றி சேட்டு, நன்றி. கொடு கொடு. ஐ பணம் வந்துருச்சு. அப்போ நாங்கள் வரட்டுமா?
ஆ வாங்க. இம்மா பார்த்து பணத்தை பத்திரமா எடுத்துட்டு போங்க. நான் வேணா மூர்த்திக்கு ஒரு ஃபோனை போட்டு வர சொல்லட்டுமா? இருங்க, இந்த சேட்டு ஃபோன் அடிக்கான்.
ஐயோ அம்மா, என்ன இருந்தாலும் முதலுக்கே மோசம் வச்சிருவோம் போலயே. ஐயோ இதுக்கு தான் பழகணுன்ட்டு அடகு வைக்க கூடாதா? தெரியாம வச்சுட்டோமே. இரு இரு ஏதாவது சொல்லி சமாளிக்கிறேன். இலை சேட்டு, ஃபோனை ஏன்னா போட்டு தொலைச்சிடாத.
ஏன் அலமேலம்மாள்?
அது வேற ஒன்றும் இல்லை, நாங்கள் அடகு வச்சதெல்லாம் அவனுக்கு தெரியும்.
என்ன சொல்லுதோ?
அது ஒன்றும் இல்லை சேட்டு, அவனுக்கு தெரியக்கூடாதுன்னா இல்லை. அவன் தங்கச்சி எம்புட்டு அருமையாக பாசம் மட்டும் வளர்த்தான்னு ஊருக்கே தெரியும். அவளை தங்கத்தட்டில் வச்சு தாங்குவான். பார்த்து பத்திரமா 50 சவரன் நகையும் போட்டு புருஷன் வீட்டுக்கு கட்டி கொடுத்தான். இன்னைக்கு அவ புருஷன் பிஸ்னஸ்ல நட்டமாயி நிற்கான். அதான் அவ போட்டிருந்த நகையெல்லாம் கொண்டு வந்து அடகு வைக்கா. இது தெரிஞ்சா அவன் மனசு என்ன பாடுபடும். ஆஹா, அம்மாக்கு என்ன அறிவு. அம்மாலாம் இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லை, அரசியல்ல இருக்க வேண்டிய ஆளு தெரியாம வந்து நம்ம வீட்டில் மாட்டிக்கிச்சு.
அரே பகவான்.
பாத்தியா, கேட்குற உனக்கே மனசு எம்பிட்டு கஷ்டமா இருக்கு. அப்படியே என் பொண்ணு முகத்தை பாரு. ஐயையோ மூஞ்ச மாத்திரி நிம்மி. பாத்தியா எப்படி கலகலன்னு இருந்தவ இப்படி மூஞ்சி தொங்கி போய் கிடக்கா. இது மறுபடியும் சிரிப்பா இருக்கணும்னா அதுக்கு இவ புருஷன் நல்லா சம்பாரிச்சு வந்தாதான் உண்டு. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் அவங்க அண்ணன் சொல்லிக்கலாம். ஆமாம் சேட்டு, நீங்க எதுவும் அவசரப்பட்டு சொல்லிடாதீங்க, அப்புறம் அண்ணன் மனசு வருத்தப்படும்.
ஆ சரி சரி, நீங்கள் சொல்கிறதும் நல்லதுதான். மூர்த்தி குடும்பம், தங்கச்சி, அம்மான்னு எல்லார் மேலேயும் உயிராக இருப்பான். ஆமாம் ஆமாம், அவனுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக மனசு வருத்தப்படுவான். இந்த சேட்டு சொல்லலாம். ஓகே, நீங்கள் போயிட்டு வாங்க.
ஆ சரி சேட்டு, ரொம்ப நல்லது. நீ இதை பற்றி யார்கிட்டயும் சொல்லிக்க வேணாம். மாதம் மாதம் வட்டி வந்துடும், சரியா?
ஆ ஆ, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
ம்.